நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் மூத்தவனே, மூலப்பொருளோனே, மூஷிக வாகனனே, கலைகள் அனைத்திற்கும் நாதமாய் விளங்குபவனே, சிவபெருமானின் மூத்த மைந்தனே, ஆதியும் அந்தமுமாக விளங்குபவனே, உனது தும்பிக்கைதான் எங்கள் வாழ்க்கையின் நம்பிக்கை. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னால இறையும் இசையும் நிகழ்ச்சியின் மூலமா உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷங்க. இந்த மேடை எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நன்னாள் அதுமா நம்மளுடைய மேடைக்கு மேலும் மெருகேற்றுவதற்காக வருகை தந்திருக்காங்க மதுரை வயலின் வித்வான் டாக்டர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள். அவருடைய இசை பயணத்தை பத்தி அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமா பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அன்னைக்கு பார்த்திருக்கோம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னய்யா?
ஒரு முழுமுதற் கடவுளுடைய இந்த வைபவமான நன்னாளில் புதுயுகம் டிவியில் என்னை கூப்பிட்டு இந்த பேட்டி அளிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த நல்லுள்ளங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
எனக்கு நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு. அது இந்த விநாயகர் சதுர்த்தினா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அதுல உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பமே உங்களுடைய வயலின் இசையோட ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
நிச்சயமா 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 விநாயகர் மேலேயே ஒரு பாடலை, விநாயகா நினைவு நான் ஒரு அம்சத்வனி ராகத்தில் வேணு குப்பையர் அவருடைய கீர்த்தனை ஆதித்தாளத்தில் அமைந்திருக்கு.
ஸோ எங்களுக்காக ஒரு
நிச்சயமாக அதை நான் இங்கே வாசித்து விநாயகர் அருளோடு நம்ம ஆரம்பிப்போம்.
thank you sir.
சார், ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து வாசிச்சிங்க. எங்களுக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் யூடியூப் அந்த மாதிரி சோஷியல் Media வில் தான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு முதல்ல நேரில் வந்து பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு நான் ரொம்ப பிளஸிங்காக ஃபீல் பண்ணுறேன்.
நன்றி நன்றி.
ஸோ எந்த ஒரு கலை நம்ம கற்றுக்கிறதுக்கும் ஒரு குரு வந்து தேவைப்படுவாங்க.
நிச்சயமா
அப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சந்தித்த குருமார்கள் பற்றி சொல்லுங்க.
எனக்கு 6-7 வயசு இருக்கிறச்ச உயர் திரு ராமசாமி ஐயங்காருங்கிறவர்கிட்ட வயலின் இசை கற்றுக்கொண்டேன். பிறகு அவர் குடும்ப நிமித்தமாக வேறு இடம் செல்வது இருப்பதால் பிறகு உயர் திரு வயலின் மாஸ்டர் சௌடையா சாருடைய சிஷ்யர் என்னுடைய குருநாதர் கொல்லங்கோடு சுந்தரமையர் அவர்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்து 1970 பழனி மலையில் எங்கள் குலதெய்வம் இடத்துல அரங்கேற்றம் செய்து வைத்தார்கள். அதன் பிறகு நாங்கள் என் சொந்த ஊரான மதுரைக்கே சென்றோம் சென்னையிலிருந்து. அங்கு மேற்கொண்டு கீர்த்தனைகள்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால தலைஞர் நாகராஜ பாகவதர் என்று பெரியவர் இருந்தார். ஃபிடில் வைகுண்டமேருங்கிறவர்கிட்டும் கொஞ்சம் கற்றுக்கொண்டேன். பிறகு அங்கிருந்து உத்தியோக நிமித்தமாக பேங்க் ஆஃப் பரோடாவில் எனக்கு பணி கிடைத்தது. அங்கேருந்து சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரியபாளையம் பவானியம்மன் விசேஷமான கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
பிறகு சென்னையிலே செட்டில் ஆகலாம், இசை ஒரு ஆண்டவன் அருளில் இருக்கேங்கிறதுனால தான் மதுரைக்கு போயிட்டு திருப்பி ஆண்டவன் அழைச்சிருக்காருங்கிற ஒரு பிரார்த்தனையோடு வந்தோம். பிறகு தான் வயலின் மேதை சங்கீத கலாநிதி டாக்டர் எம் சந்திரசேகரன் சார், எங்கள் அப்பாவே அவருடைய ஃபேன், அவர்கிட்ட சேரணுங்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது.
ம்
அவரும் பெரிய மனதாக சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் லேட்டர் 80ஸ்லேருந்து இன்றைக்கும் நாளைக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அவர் சிஷ்யனாக இருந்துட்டுருக்கேன்.
ம் ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஸோ நீங்க வந்து இந்த வயலின் அப்படின்னு ஒரு கலையை கத்துக்கும் போதே இதுதான் நம்மளுடைய ப்ரொஃபஷன், முழு நேரமா இதுல தான் பணியாற்ற அப்படி ஏதாவது பிளான் இருந்ததா, இல்ல நம்ம கத்துக்கணுன்ற ஒரு ஆசையோட நீங்க அதை கத்துக்கிட்டீங்களா?
இல்லை, நான் அது மதுரையை விட்டு திரும்பி வரச்சே ஒரு மாதிரி இன்னும் மதுரையை விட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலோடு தான் இருந்தேன்.
ஓகே.
இறைவனுக்கு தான் தெரியும் இங்கேருந்து உனக்கு தொழில் விருத்தியெல்லாம் இருக்கே, பெரிய மேதையிட்டெல்லாம் நீ போவேங்கிறது ஆண்டவனுக்கு தான் அந்த ரகசியம் தெரியும்.
ம் ம்
இன்ஃபேக்ட் ஆரம்பத்தில் எனக்கு அது சந்தோஷமாகவே நான் கிளம்பலை.
ஓகே.
அந்த வயசில் நமக்கு அவ்வளோதானே தெரியும்.
ஆமா.
வயசு முதிர்ச்சி ஆகிறச்ச நமக்கு நல்லதுக்காக இறைவன் ஏதோ செய்து கொண்டிருக்கிறானுங்க. அந்த விதத்தில் என்னோடய குருநாதர்கிட்ட வந்து சேரணுங்கிறது சந்து சார்கிட்ட வந்து சேர்ந்திருக்கேன். பிறகு அவரை பற்றி உங்கள்கிட்ட நிறைய சொல்கிறேன்.
Super sir. So உங்களுடைய அரங்கேற்றம் எல்லாருமே இப்போ நானுமே ஒரு பரதநாட்டியம் ஸ்டூடெண்ட் போது ஸோ அந்த அரங்கேற்றம் அப்படின்றத நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையா இருக்கும், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாளா இருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
உங்களுடைய அந்த அரங்கேற்ற நிகழ்வு பத்தி சொல்லுங்க சார்.
உண்மையை சொல்லணும்னா 12-13 வயசு முன்னாடி ரொம்ப பெரிய மேதை உட்காந்துருந்தாங்கனாலும் ஒன்று தான், ஒரு அதே வயசுக்கு சாதாரணமான யாரும் சாதாரணம் இல்லை, வித்தியாசம் தெரியாத வயது.
ஆ
அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் கொல்லங்கோடு சுந்தரமையர் சார் வந்து பழனி மலையில் அரங்கேற்றம் ஆசீர்வாதி ஏற்பாடு செய்தார்கள். அங்கே அந்த ஆசீர்வாதத்தோடு வந்தேன். அங்கே ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் சாருடைய ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நடந்தது. அந்த அனுகிரகத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். அது ஆனால் ஒரு பெரிய ஒரு திருப்பமுனை.
சூப்பர்.
அந்த ஆனால் வயசு அப்போ அவ்வளோ ஞாபகம் இல்லாத வயசில் இந்த அளவுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது தான் இருக்கும், எதுவுமே இல்லாத 70 பற்றி நான் பேசுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கிடைத்தது முருகன் அருள்.
குரு பத்தி டீட்டெயிலா வந்து விளக்கமா சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சந்துரு சார் என்னுடைய குருநாதர். அவர்கள்ட்ட நான் சேர்ந்துட்டு அவர் மொதல் பாடம் என்ன எடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் ஒரு பெரிய பண்பாளரும் மேதையாக இருந்தாங்கங்கிறத ஒரு I want டு இங்கே பிளேஸ் ஆன் ரெக்கார்டுமாங்க.
ம் ம் ம்
என்னப்பா நீ இல்லை கச்சேரி பண்ணிகிட்டு இருப்ப, என்கிட்ட எதுக்கு வந்தேன்? நான் இல்லை சார் நிறைய கற்றுக்கணும் உங்ககிட்டக்க, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு. சரி என்ன அப்படிங்கிறச்ச முதல் பாடம் கீர்த்தனை வாசியும்பாங்க, ஒரு ராகம் வாசியும்பாங்க. உனக்கு அரங்கேற்றம் யார் செஞ்சு வச்சாங்கன்னு உயர் திரு கொலுங்க அவர் பேரை சொல்லிட்டு என்ன நீ சொல்லணும், நாங்கள் பாப்புலராக இருக்கோம்னு எங்கள் பேரை சொல்லாத, அவங்கள நீ நினச்சா தான் நீ நன்னா இருப்ப அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பண்பை சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதுதான் எங்களுடைய குருநாதர்கிட்ட முதல்ல பாடமாக நான் எடுத்துட்டேன்.
ம் ம்
அது தவிர அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மறைக்காமல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மா மனிதர்களில் ஒருவர் அவர். நான் அவரை பற்றி தெரியாத இசை உலகத்தில் கிடையாது. வயலின் மேதை டாக்டர் எம் சந்திரசேகரன் ஐயான்னா அவருக்கு தெரிஞ்சதை ரெக்கார்ட் செஞ்சுக்கணும்.
எங்களை கம்பல் பண்ணுவார். அப்போல்லாம் கேசட் தான், லேட் 80s 90s.
ம் ம்
அதாவது நமக்கு சமமானு சொல்லக்கூடாது, நார்மலாக சொல்லித்தர்றது வேறு. ஒரு பெரிய மேதை திருப்பி திருப்பி வாசித்து காட்டுவாங்க, பாடி காட்டுவாங்க, பாடணும்பாங்க.
ஆமாம். ம்
பாடுறது தான் வயலினில் வாசிக்கணும்.
ம்
ஸோ அது அவங்க 7-8 தடவை சில சமயத்தில் சிலதை நமக்கு தயக்கமாக இருக்கும், தெரியலன்னு தானே வந்திருக்க அப்படிங்கிறச்சு அவங்க கோச்சிக்காமல் அவங்க பேசுகிறாங்க. அந்த பண்பை தான் எடுத்துக்கிட்டு சொல்லிக் கொடுக்கறச்சு கோச்சிக்க கூடாது.
ம் ம் சூப்பர்.
இவ்வளோ பெரிய மேதையை அப்படி இருக்கச்சு நம்மெல்லாம் ஆஃப்டர் ஆல் கீழே எங்கேயே இருக்கேன் அந்த மாதிரி.
ம் ம்
அது அவர் வயலின் சோலோ வாசிக்கக்கூடிய இடங்கள்லாம் என்னை பல தடவை என்ன மட்டும் பல சிஷ்யர்களை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா அவருடைய புதல்வி திருமதி ஜி பாரதி ஒரு சீனியர் வயலின் விதுஷி. அவங்களும் பரதக்கலை தெரிந்தவங்க. அவங்க வீட்டில் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறச்ச என்ன மற்ற ஸ்டூடெண்ட்ஸையும் சந்தர்ப்பம் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய மனசு வேணும். அந்த குடும்பத்தாருக்கும் அந்த மனசு இருக்கணும். அது அந்த மாதிரி மனசு உள்ளவர்களில் ஒருவராக என்னுடைய குருநாதர் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன் திருவையாறில் 20 நிமிஷம், அதுலேயும் எனக்கு கூட வாசிக்க வச்சு பக்கவாத்தியம்னு கூட சப்போர்ட்டுன்னு பேர் டூயட் எஃபெக்ட்டுக்கு அவங்க அந்த அனுகிரகம் செய்வாங்க. இப்படி என் குருநாதரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அவர் ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ஸோ நீங்கள் வந்து நிறைய மேடை கச்சேரிகள் வந்து போயிருப்பீங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டலாம் நீங்கள் வாசிச்சிருக்கீங்க? அப்போ வாசிக்கும் போது முன்னாடியே உங்களுக்கு ஒரு பதட்டம், தயக்கம் இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அனுபவங்கள் பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக அதாவது ரொம்ப சீனியர்ஸாக நான் அக்காம்பனி பண்ண பெரிய சந்தர்ப்பம் பாக்கியம்னு சொல்லணும்னா, முதல்ல என்னோடய குரு அவரே பெரிய வோக்கலிஸ்ட். அவங்க பாட்டுக்கு நிறைய வாசிச்சிருக்கேன். அவரோட வயலின் கூட வாசிச்சதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் உயர் திரு சங்கீத கலாநிதி மகாராஜபுரம் சந்தானம் சார், அவரோட வாசிக்கிறச்ச இந்த க்ரௌடு புல்லர்னால் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ எனக்கு 30 வயசு தான். ஒரு க்ரௌடுன்னா மேடையை சுற்றி உட்காந்துட்டாங்க. பெங்களூர் காயின சமாஜத்தில் முதல்ல அவர் எனக்கு போட்டுக்கிட்டார். அந்த பக்கம் எதிர்பக்கம் வேலூர் ராமபத்ரன் சார், அவர் ஒரு பெரிய மேதை, ஆடியன்ஸ் ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பேலன்ஸ் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. அந்த அவ்வளோ பெரிய க்ரௌடு நான் பார்த்ததில்லை. அதில் ஒன்றும் பெருமையாக சொல்லணும்னா, சினிமாவில் ஒரு பாட்டு கூட பாடாமல் அன்னி தேதியில் சந்தானம் ஐயா வந்து ஒரு பாட்டு கூட பாடாமல் அவ்வளோ பெரிய க்ரௌட் புல்லராக பண்ணினது அன்னி தேதியில் அவர் ஒருத்தர் தான். அவருக்கு சமமான வித்வான்கள் எக்கையோ மேதைகள் இருக்காங்க.
ஆ ஆ
சினிமா இவ்வளோ பெரிய க்ரௌடு சினிமா பாப்புலாரிட்டி இல்லாமல் கொண்டு வந்தது ஐயா ஒருத்தர். அவரை மாதிரி ஒரு சிலர் இருக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கு அவரோட வாசித்தது சந்தானம் சார். அப்புறம் வந்து doctor Ramani sir, flute maestro, அவங்க அவ்வளோ என்கரேஜ் பண்ணுவாங்க, இதெல்லாம் இப்படி வாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சிக்கில் சகோதரிகள், அவங்களும் அவங்களோட நிறைய வாசிச்சிருக்கேன். டிவி கோபாலகிருஷ்ணன் சார், வோக்கல் மாஸ்டரோ மிருதங்க மாஸ்டரோ. மதுரை GS மணி சார், இவங்களுக்கு வாசித்ததோட என்னுடைய தலைமுறையில் திரு மகாகவி பாரதியாருடைய கொள்ளுப்பேரன் ராஜ்குமார் பாரதியோட வாசிச்சிருக்கேன்.
ஓ,
பாலாஜி சங்கர்னு ஒரு நல்ல வித்வான், அவருக்கும் வாசிச்சிருக்கேன். டாக்டர் கணேஷ் பிரபஞ்சம் பாலச்சந்தர்னு ஆல் இண்டியா ரேடியோவில் ஸ்டேஷன் டைரக்டர் பின்னாடி ரிட்டையர் ஆனாங்க, அவருக்கும் நிறைய வாசிச்சிருக்கேன். சாக்ஸஃபோன் ராமநாதன், ஏன்னா அவரோட அயல்நாடுகள்லாம் போயிருக்கேன், அதனால் அவர் பேர் இங்கே நான் சொல்கிறேன், அவருக்கும் நிறைய நிகழ்ச்சிகள் வாசிச்சிருக்கேன். இந்த மாதிரி பல இசைக்கலைஞர்கள் இப்போ ப்ரெசன்ட் தலைமுறை வித்வான்களுக்கும் வாசிச்சிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் பல பேருடைய ஆதரவில் நம்ம இன்றைக்கி இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். என்னுடைய அடுத்த கொஸ்டின் அதுவாக தான் இருந்தது, அப்ராட் ட்ரிப். ஸோ இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுன்றது ஒரு பெரிய கனவு. ஸோ நீங்கள் நிறைய அயல் நாடுகளுக்கு போய் நிறைய கச்சேரிகள்லாம் நிகழ்த்தியிருக்கீங்க. அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்கள் சார்.
அயல்நாடுன்னா நான் இப்போ பேங்க் ஆஃப் பரோடாவில் பணியாற்றினேன்னு சொன்னேன். ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் அது, என்ஓசி வாங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம். ஆ
நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்தால் தான் you can leave the country, இல்லாட்ட வேலை போயிடும்.
ஆ.
ஸோ பேங்க் ஆஃப் பரோடாவில் எனக்கு அவ்வளோ என்கரேஜ்மெண்ட்டு. ஒரு எப்போதுமே அயல்நாடெல்லாம் 3-4 மாதம் முன்னாடியே ஷெட்யூல் ஆகிடும். ஸோ என்ஓசி கொடுத்தோன்னா ஒரு மாதம் 20 நாளுக்கு முன்னாடியே என்ஓசி வந்துடும். அந்த அளவுக்கு பேங்க் ஆஃப் பரோடா சப்போர்ட்டில் போயிருக்கிறது. ஆண்டவன் செயலில் ஒரு 18 கண்ட்ரிக்கு போயிருக்கேம்மா.
ஓ, சூப்பர் சார்.
சர்வீஸில் இருக்கிறச்சே ஒரு 8 கண்ட்ரி போயிருக்கேன். நெய்பர்ஹுட்டில் வந்து சிக்கில் சிஸ்டர்ஸோட சிலோன் போயிட்டு வந்தேன்.
ம்.
மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் ஜப்பான். இந்த பாலாஜி சங்கர் சொன்னேன், அவரோட நான் ஜப்பான் போயிருந்தேன். ஸ்ரேயஸ் நாராயண் ஒரு ஆர்டிஸ்ட், அவரோட நான் கென்யா போயிருந்தேன்.
ஓ, சூப்பர் சார்.
ராஜ்குமார் பாரதியோட அமெரிக்கா, கனடா, லண்டன், டாக்டர் கணேஷோட ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், இப்படி. அப்புறம் Abu Dhabi, Dubai, Sharjah, Mauritius, Madurai GS Mani சாரோட மொரேஷியஸ் போயிருந்தேன்.
சூப்பர்.
இப்படி பல கலைஞரோடு போயிட்டு வந்த ஒரு பெரிய அனுபவம் அது. பல ஆர்டிஸ்டோடு போயிட்டு வந்தது எல்லாருடைய ஒரு தயவில், அப்படி தான் நான் சொல்லணும், அவங்களோட அன்பில் 18 கண்ட்ரி போயிட்டு வரக்கூடிய அனுகிரகம் ஆச்சு.
<laughs> ம். உண்மையிலே இது ஒரு பெரிய பாக்கியம் கூட சார். சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, மறக்க முடியாத சம்பவம். இப்போ எங்களுக்கே ஷூட்டிங்ல பார்த்தீங்கன்னா, நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்கும். சில நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் மறக்கவே முடியாது பல வருஷம் ஆனாலும். அந்த மாரி உங்களுக்கு மேடை கச்சேரிகள்ல மறக்க முடியாத சம்பவங்கள் கண்டிப்பா இருக்கும். அதுல ஏதாவது சிலது சார்?
அதாவது 2 மறக்க முடியாத சம்பவங்களை நான் நிச்சயமாக இங்கே பகிர்ந்துக்கணும். திரு ராஜ்குமார் பாரதியோட அமெரிக்கா பயணம் போகிறச்ச சிக்காகோவில் அந்த ஒரு 4 மணி நேர கச்சேரி. அப்போது ராகந்தான பல்லவி பாடினார். அம்சநாத தாளம். அம்சநாத தாளம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கே அப்போ ரொம்ப புதுசாக இருந்த கேள்வி தான் பட்டிருக்கோம். பொதுவாக தாளங்களில் வந்து 35 தாளம்பாங்க, 108 தாளம்னு ஒன்று இருக்குது. குரு காகபாதம் பிளித்தம்னு அந்த டீட்டெயில்ஸ் அதில் வரக்கூடிய அங்கே வந்து அந்த அந்த அம்சநாத தாளம், அதில் ஒரு பல்லவி பாடினார்.
ஹம் ச ந த வினோ தீனி பாலய மா ஹம் சீனி நிரஞ்சனி. இது பழையபடி ஆரம்பிக்கிறோம். இது ஒரு ஐடியா. இது வந்து தாளத்தில் அனுலோமம் பிரதிலோமம் விலோமம்பாங்க. இது சமகாலத்தில் எடுத்தாங்க. இந்த தாளத்தை ஸ்பீடாக மாற்றிட்டு அதில் இதே பல்லவியை பாடிட்டு கல்பனாஸ்வரம் பாடினார். அது மட்டும் இங்கே பாடுறேன். ஹம்சநாத வினோதினி பாலயமாம் ஹம்சினி நிரஞ்சனி ஹம்சநாத வினோதினி பாலயமாம் ஹம்சினி நிரஞ்சனி ஹம்சநாத நீ சரிம பனி சனி பமதி சனி சரிம ஹம்சநாத பாமதி சனி சரிம பனி சரி சனி பமதி சரிம ஹம்சநாத வினோதினி பாலயமா. இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். இதை கேட்டுட்டு இது வந்து டீட்டெயில்டாக 45 மினிட்ஸ் போச்சு. ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஃபார் ராஜ்குமார் பாரதி.
ஆ.
நம்ம கூட 4-5 நாள் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம். டக்குன்னு இதெல்லாம் முடியாது. இதுக்கு இதை உண்டு பண்ணவர் அவருடைய குருநாதர் டாக்டர் TV Gopalakrishnan sir. அவருக்கு சொல்லி வச்சு இந்த 108 தாளம் சொன்னேன், அதில் ஒரு அங்கமாக. இதில் என்ன விஷயம்னா, அது ஒரு சிம்பிளாக சொல்லி ஒரு லகு இருக்கும், பிளித்தம்பாங்க, பிளித்தம் ஒரு அங்கம் இருக்கும், 2 திருத்தம், கடைசியில் இதுக்கு பேர் குரு. இது வந்து ஒரு அமைப்பாக அதை பண்ணியிருந்தார். இது சம்படி ஆஸ்ட் can you explain நாங்கள் we started explaining. இல்லை சார் வேணா சார், பொழுது போயிடும், கச்சேரி தொடருங்கோன்னாங்க. இது ஒரு அனுபவம். மற்றொரு அனுபவம் வந்து இந்த 4 மணி நேரம் கச்சேரி பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி பிட்ஸ்பர்கில் பண்ணோம், பெருமாள் கோயில் விசேஷம். ஆடியன்ஸ் வந்து ஒருத்தர் வந்தார். அவர் இந்த ஆர்டிஸ்ட் நம்ம உட்காந்துருக்கோம் இல்லையா, அதை பற்றி அவர் என்கிட்ட பேசினார். சார் கை கொடுங்க சார், நன்றி சார், சார் ப்ரோக்ராம் எல்லோரும் நல்லா பண்ணீங்க, அது எப்படி சார் 4 மணி நேரம் காலை மடித்து உட்காந்துருந்தீங்கன்னாரு. சார் கை கொடுங்க சார், எங்களுடைய ஃபிசிக்கல், நான் சிரமம்னு சொல்ல மாட்டேன், இந்த ட்ரைனிங் ஆகிருக்கும் சின்ன பிள்ளையில எல்லோரும் உட்காந்தா தான் ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம்லாம்.
ம்.
அது எப்படி சார் நீங்கள் அனலைஸ் பண்ணி பேசுகிறீங்க? இல்லை சார் நான் 10வது ரோவில் உட்காந்துருந்தேன், ஆனால் நானே 4 தடவை நடந்து போயிட்டு வந்தேன், இது எப்படி சார் 4 மணி நேரம் உட்காந்தீங்கன்னு. இப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே உள்ள ஒரு ஃபீல் தான் அது.
ஆமா.
இப்படி ஆடியன்ஸ் ஒருத்தர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறது நமக்கு பெரிய ஒரு பூஸ்ட்டு.
உண்ம. ம்.
ஃபிசிக்கல் அண்டர்கோ பண்ணியிருக்கீங்களேன்னு கேட்டது வந்து அவர் அப்படி சொன்னது ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
அது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் வைபாவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 4 மணி நேரம் உட்காரதெல்லாம் சாதகம் பண்ணி தானே ஒரு சின்ன பிள்ளைலாம் உட்காத்தி வச்சுருக்காங்க வருது. மறக்க முடியாத 2 அனுபவங்கள்.
Super super sir. Actually பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சார், உங்களுடைய இந்த இறை இசை இதை பற்றி நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார். இதனுடைய சமுதாயத்துக்கு நீங்கள் வந்து இந்த இசை பயணம் மூலமாக என்னெல்லாம் செய்ய விரும்புகிறீங்க, என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
அதாவது இறைவன் கொடுத்த அந்த இசையை வைத்து நாங்கள் ஒரு டீமாக இருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் எதார்ச்சியாக கொடுத்த தலைப்பே இன்றைக்கி வந்து இறையும் இசையும்.
ஓகே. இசை.
எங்களுடைய தலைப்பே எதார்ச்சியாக இறை இசை பயணம். அது ரெண்டுமே பிள்ளையார் வந்து அப்படி சேர்த்துருக்காரு இன்றைக்கி இறை இசை பயணம்.
ஓகே. ம்.
இல்லை டாக்டர் கணேஷ் பாடுவார், அடியன் Madurai Balasubramanian violin, Chidambaram doctor S Balashankar mridangam வாசிப்பார், மிஸ்டர் கண்ணன் சொல்லிட்டு கணேஷோடைய டிசைபிள் அவர் கூட பாடுவார்.
ஓகே.
இசை நிகழ்ச்சி பாடி இந்தியாவிலும் சரி சிதிலமடைந்த ஆலயங்கள் பல கோவில்கள் நம்ம ஊரில் ஒருவேளை பூஜை கூட இல்லாமல் தமிழகத்தில் எக்கச்சக்க கோவில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
இதை வந்து புனருத்தாரண கைங்கரியமாக எடுத்து செய்யறதுக்காக நாங்கள் இது வரைக்கும் ஒரு 2007 செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு முழுசாக 14-15 கோவில்களுக்கு எடுத்து செஞ்சுருக்கோம். ஒரு 2-3 உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மெப்பேடுன்னு ஒரு ஊர் பூந்தமல்லியிலேருந்து, அங்கே சிங்கீஸ்வரர்னு கோவில், அங்கே அதுவும் ஆல்மோஸ்ட் கோவிலே இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தது.
ஆமாம். ஆ. ம் ம்.
எங்களுக்கு அது தெரிஞ்சது. அந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை, அயல் நாடுகளுக்கும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டு. துபாய், அபுதாபியில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. சிங்கப்பூரில் ஒரு பெரிய குரூப் செய்கிறாங்க இதுக்காக. ஸோ புண்ணியம் தேடிக்கிறது அங்கங்கே அவங்க செஞ்சுக்கிறாங்க. நாங்கள் வந்து சுவாமிக்காக போய் பாட வேண்டியது அத்தனை வரக்கூடிய பொருள்கள் what ever is given எல்லாம் கோவில்களுக்கு தான் நாங்கள் அதை சமர்ப்பிக்கிறோம். எங்களுக்கு அருள் தான் வேணும்.
<laughs>
அது கிடைக்கிறச்ச என்னைக்கு பழப்பாக அவன் கொடுக்குறான், நாங்கள் நல்லாயிருக்கோம். இதை பற்றி அப்படி சொல்லணும். நாங்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாக தான் எடுப்போம். இது வந்து மெப்பேடு கோவில் சொன்னேன் இல்லையா, அந்த இடம் படாளம்னு செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்குது.
ம் ம்.
அந்த ஊர்லேயும் ஒரு சிவன் கோயில். அப்புறம் இப்போ வந்து திருவாலீஸ்வரர்னு ஒரு கோவில் இப்போ எடுத்திருக்கோம்.
ஓகே.
நிறைய கோவில் இருக்குது, 2-3 உதாரணம் சொல்கிறேன். இது மக்கள்கிட்ட போய் நாங்கள் பேசுவோம். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியாது, இவ வெளியூர்காரன் ஏன் வரான்ட்டு. அப்புறம் இந்த ஊரெல்லாம் பாருங்கம்மா, அவங்களுக்கு சந்தோஷமாயிடும்.
ம்.
ஸோ யார் யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த ஊர்க்காரங்களோட லிங்க் பண்ணுவோம். அவங்க தான் மணலாக வேணுமா மணல் ஏற்பாடு பண்ணி கொடுக்க, செங்கல் வேணுமா, ஜல்லி வேணுமா, எது வேணுமோ சிமெண்ட்டு கொடுக்குறோமோ எல்லாம் டைரெக்டாக அவங்கள டீல் பண்ண சொல்லுவோம். நாங்கள் அதை சூப்பர்வைஸ் பண்ணி ஸ்தபதி வச்சு கும்பாபிஷேகத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு மண்டலாபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்த திருப்பணிக்கு போயிடுவோம். இதுதான் எங்களுடைய டீம்.
Super sir.
நான் முதல்ல சொன்னேன், இந்த நாங்கள் 4 பேருமா சேர்ந்து செய்கிறது.
ஆமா ஆமா.
வாழ்க்கையில் ஒரு ஆசைன்னா பேராசை இதுக்கு படலாம். உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கைங்கரியத்தை பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா நாங்களாம் இந்த மாதிரி ஒரு கோயில் பார்ப்போம், பார்த்தா எங்களால் புலம்ப தான் முடியும், வருத்தப்படுவோம். பட் கண்டிப்பாக நிச்சயமாக இனிமேல் உங்களை நானே தொடர்பு கொண்டு ஏதாவது இந்த மாதிரி கோயில் பார்த்தா சொல்வேன் சார். சார், அடுத்தபடியாக உங்களுடைய ட்ரஸ்ட்டு சார்.
இதே மாதிரி ராகவேந்திர சுவாமி மந்த்ராலயம், மந்த்ராலயத்தில் வந்து ஒரு 200-250 ஆர்டிஸ்ட்.
ம். ம்.
இப்போ தான் 20வது வருஷம் பூர்த்தியாச்சு. 2005 ஆரம்பித்து இப்போ தான் மார்ச்சில் சுவாமிகளுடைய அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரம், மகானுடைய நட்சத்திரம்.
ஓ, சூப்பர். ஓகே. ம். ம். ம்.
வருஷா வருஷம் ஆர்டிஸ்ட் போய் திருவையாறு மாதிரி பஞ்சரத்த கோஷ்டி கானம் பண்ணி நாசுர இசை கலைஞர்கள் பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாரும் வருவாங்க. இசை கலைஞர்கள் எல்லா பெரியவங்களும் வருவாங்க. சேர்ந்து கோஷ்டி கானம் பாடி வயலின் ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து நாங்கள் தனியாக வயலின் வாசிப்போம். ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுவோம். அந்த மாதிரி அப்புறம் மிருதங்க கலைஞர்கள் லயவாத்தியம் அவங்க சேர்ந்து வாசிப்பாங்க. மொத்தம் ஒரு 2 நாள் பஜனைகள்லாம் பண்ணி மடத்தோடே இருப்போம், மந்திராலய மடத்தோடு.
சூப்பர்.
அது வந்து ஆந்திராவில் பார்டர், குண்டக்கல், அடோனி, மந்திராலயம், அப்புறம் ரைச்சூர், கர்நாடகா வந்துடும்.
ஆ, ஆ. ம்.
அந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய பீடாதிபதி அவங்க தமிழும் சொற்பொழிவாற்றுவாங்க. அவங்களோட நல்லாசி தமிழிலே வழங்கிட்டு அவர் ரொம்ப பெருமையாக சொல்வார், தமிழகத்தை சேர்ந்தவர் ராகவேந்திர சுவாமி, இன்னும் பிறந்தது புவனகிரி.
ம். ம்.
ஸோ அவர் சன்னியாசம் பெற்று தஞ்சாவூர். ஸோ அவர் நடப்பயணமாக வந்து மதுரையில் வேதம் படித்தார்.
ஆ.
அப்புறம் கடைசி சன்னியாசம் தான் இங்கே தஞ்சாவூரில் வாங்கிட்டு ஜீவனா அவர் சமாதின்னு சொல்லக்கூடிய ஜீவனோடு ஜீவிச்சுட்டு இருக்கார். 700 வருஷம் உயிரோடு இருக்கிறதா வரலாறு.
ம். ம்.
ஸோ அந்த அனுகிரகத்தை அவர் அழகாக அவர் சொல்வார். மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்தது, அப்போ எல்லாம் ஒன்றா இருந்ததுனால அந்த தமிழகத்துக்கு பெருமை ஜாஸ்தின்னு அவர் அதை அழகாக அங்கே சொல்லியிருக்கார்.
ஆ.
அந்த மகானோட அனுகிரகத்தில் அதை 200-250 ஆர்டிஸ்ட் நாங்கள் போய் பண்ணுவோம்.
சூப்பர்.
அது ஒரு ஏகப்பட்ட பேருக்கு டிக்கெட் புக்கிங் எல்லாம் ஒரு டீமாக எல்லாருமா பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அது நீங்க ரொம்ப சிறப்பா ஆர்கனைஸ்டா பண்றீங்க அப்படின்னா.
ஒரு டீமாக செய்வோம், பல பேர் சேர்ந்து செய்யறது, சேர்ந்து தேர் இழுப்போம்.
ம்.
அங்கே முக்கியமாக சொல்லணும்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆஃபர் பண்ணுவோம். நவரத்ன ரதம்னு 1.5 கோடி சாமிகள் அக்ஷதை கொடுத்தார். சாமி எங்களுக்கு ஜீரோ எவ்வளோன்னே தெரியலையோன்னு அக்ஷதை கொடுக்குறேன்னு நடக்கும்னாங்க. அது நானும் டாக்டர் கணேஷ் ஏதாச்சும் கச்சேரிக்கு போயிருந்தோம். அக்ஷதையை வாங்கிட்டு வந்தோம். அது மடத்தில் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. எங்கெங்கேயோ யார் வந்து ப்ரோக்ராம் பண்ணி பண்ணி செய்வோம். சென்னையில் இப்போவுமே நிகழ்ச்சி செஞ்சு செஞ்சு இப்போ வந்து அது நவரத்ன பிரமாதமாக முடிஞ்சது. இப்போ என்ன செய்கிறோன்னா அங்கே கோ சம்ரக்ஷணம் 108 பசு ஒரு வருஷம் வருஷா வருஷம் ஒரு கைங்கரியம் 108 பசு சமர்ப்பித்தோம். இப்போ கோ சம்ரக்ஷணம் பசுக்கள்லாம் சாப்பிடணும், தீவனங்கள் தான் மெயினாக செய்கிறது. ஏன்னா மனிதனுக்கு வந்து பரிகாரம்னா பசுக்கு கொடுத்தா அதில் ஈடு கிடையாதும்பாங்க.
ம். ம். ம்.
அந்த நம்பிக்கை தான் இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு ஒன்றுமே இல்லை.
ஆமா.
அந்த அளவுக்கு அதை செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி மந்திராலயத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு டீமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
சந்தோஷம் சார். ஸோ இந்த வருஷம் நானும் வரணும்னு ஆசைப்படுறேன்.
இறை அருளில் நம்ம போவோம்.
கண்டிப்பா சார். சார், அடுத்தபடியாக உங்களுடைய ட்ரஸ்ட், இந்த அநாத பிரேத கைங்கரியம் ட்ரஸ்ட்டை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவா காஞ்சி மடத்துடைய அவர்கள் சொன்னது 4 சர்வீஸ் ரொம்ப முக்கியம்னார்.
வேத சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம், சிதிலமடைந்த ஆலய புனருத்தாரணம், அநாத பிரேதம், யாரும் அநாதை கிடையாது, எனக்கு நீ இருக்க உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு வந்து என்னுடைய இந்த அநாத பிரேத கைங்கரிய ட்ரஸ்ட்டுன்னு வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய சீனியர் மிஸ்டர் ஸ்ரீதர் அவர் தான் இந்த வேலைக்கு நான் போகிறதுக்கு குருவே அவர் தான்.
ம் ம்
ஸ்ரீதர் அன்ஆர்கனைஸ்டாக இருந்தபோது செஞ்சார். அப்புறம் ஒரு ட்ரஸ்ட்டாக ஒன்று ஆரம்பித்தோம். ட்ரஸ்ட்டாக ஆரம்பித்து நானும் அதில் one of the trustee. Mister Lakshmanan ஒருத்தர் இருக்கார், ஒரு மேடம் கூட சித்ரா மேடம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஸ்ரீதர் அவங்க இறைவனடி சேர்ந்துட்டார். அவருடைய பையன் ஹரிஹரன் இப்போது ட்ரஸ்டியாக முக்கியமாக இருக்கார். எல்லாருமா சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு தனிப்பட்ட முறையில் 40-50 பேருக்கு பையனாக பாடி எடுத்து கொண்டு போய் செஞ்சுருக்கோம். பெசன்ட் நகர் கிரிமிட்டோரியம் தான் எங்களுக்கு அந்த அஸ்தி எடுக்க வேண்டிய. ஓல்டேஜ் ஹோமில் இறந்து போயிடுவாங்க. அன்ஃபார்ச்சுனேட் ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி குழந்தை குட்டிக்கு இருக்கும். ஏதோ காரணம் ஐசோலேட் ஆகிடுவாங்க. ஸோ குழந்தை இல்லாதவங்க ஒரு விஷயம் வேறு. அப்படி தான் காலத்துடைய மாற்றங்கள். ஸோ அவங்களுக்கு ஃபோன் வரும், அதை அவங்க இறந்தவங்களை எடுத்துகிட்டு போய் தனியாக டிரைவர் தான் வருவார், நாங்கள் தான் போவோம். எடுத்தது கிரிமிட்டோரியத்தில் முடிச்சுட்டு அந்த அஸ்திக்கு வெயிட் பண்ணுவேன். முடித்து இந்த பக்கத்தில் பீச் இருக்குது, அதான் பெரியவா சொல்லியிருக்காரு, வேறு ஒன்றும் செய்ய முடியாது, அது ராம் ராம் ராம்னு கோவிந்தா இது பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வந்துடுவோம். இது ஒரு வேலை. பல்காக வந்து ஜென்ரல் ஹாஸ்பிட்டல், அது மார்ச்சுரியில், அதில் வந்து ஒரு 15-20 நிறைய இருக்கும். உள்ளுக்குள்ளே போனால் தான் வாழ்க்கையோடைய ரகசியம் புரியுது. மூச்சு விட்டுட்ருக்கோம், நிற்கிறோம், அவர் படுத்துகிட்டு இருக்கார், அவ்வளோதான் வித்தியாசம். அங்கே ஒரு 15-20 பாடி டீமாக இருப்போம். போலீஸ் கிளியரன்ஸ் வாங்கணும், நாங்கள் ஒரு டீமாக இருக்கோம். வெயிட் பண்ணி அதை பாடி தனியாக ஏற்றிட்டு போய் அங்கே மூலகோத்திரம் அங்கே ஒரு பரியல் கிரவுண்ட் இருக்குது. This cannot be burnt, individual மாதிரி இல்லை. இதை வந்து குழி தோண்டி வச்சு அதில் வந்து சிவபுராணம் பாடி அதை மூடிட்டும் நல்லடக்கம் பாடி ரகுபதி ராஜா ராஜாராம் பாடி அதில் எல்லாமே வரும். அதில் எல்லா மதத்தும் இருப்பாங்க. ஏன்னா அன்கிளைம்டு பாடிஸ், ட்ராக்கில் அடி வாங்கினது தான் பாதி இருக்கும். அதெல்லாம் எடுத்து செய்வோம். இந்த மாதிரி ஒரு காரியத்தை இது ஒரு 300-400 பேருக்கு சேர்ந்து 500 பேருக்கு சேர்ந்து டீமாக செஞ்சுருப்போம். இது இந்த மாதிரியான கைங்கரித்த ஆண்டவன். இதுக்கு ஒரு முக்கியமாக என்ன சொல்லணும்னா, என் மனைவிக்கு தான் நான் அதை சொல்லி ஆகணும், திருமதி காயத்ரிக்கு. கச்சேரிக்கு போகிறாருன்னா பெருமையாக இருக்கும், அடிக்கடி சுடுகாட்டுக்கு போகிறாருன்னா அதுக்கு சப்போர்ட் வேணும். மிஸ்ஸஸ் காயத்ரி என் ஒய்ஃப் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தா அதனால் எல்லாத்துக்கும் இப்படியாக நடந்துகிட்ருக்கு.
உண்மையிலே இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் சார். ஸோ உண்மையிலே நான் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல ரொம்ப மனசார சந்தோஷப்படுறேன். ஏன்னா நம்ம ஏதோ பிறந்தோம், சாப்பிட்டோம், நம்ம என்ன சேர்த்துக்கிட்டோம், அதுதான் நம்ம எல்லாருமே யோசிக்கிறோம், நாங்கள் எல்லாரும். ஸோ நிச்சயமாக நீங்கள் வந்து ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க. இது பார்த்ததுக்கப்புறம் நான் நிறைய டெசிஷன்ஸ் வந்து என் லைஃப்ல நிறைய பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ பார்த்தவங்களும் நிறைய விஷயங்கள் அவங்க யோசிப்பாங்கன்னு நம்புறேன் சார்.
இதில் ஒன்றே ஒன்று விட்டுட்டேன். எங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து பணங்கள் மக்கள் டைரெக்டாக எங்களை மாதிரி ஃபிசிக்கலாக செய்ய முடியல. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய வந்துட்டாங்க. இப்போ அண்ணா நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க நான் செய்கிறேங்கிறான், அந்த அளவுக்கு வந்திருக்கு.
ம் ம்
அது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ஃபண்ட்ஸ் வருது, டிசர்விங்காக இருப்பாங்க. எங்கள் இறந்துட்டா எங்களுக்கு காஸ்ட் ரிலீஜனே கிடையாது. ஜெனுவின் அப்படின்னு வந்ததுன்னா எங்கள் ட்ரஸ்ட்லேருந்து ரெஃபரன்ஸ் பார்த்து அந்த குடும்பத்துக்கு நாங்கள் அமௌண்ட்டும் கொடுக்குறோம். அது வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். டிசர்விங்காக இருந்தால் எங்கள் trust is always there small way to help மக்களுக்கு செய்யறதுக்கு.
சந்தோஷம், சந்தோஷம் சார். ஸோ நிச்சயமா நான் உள்ள வரும்போது எனக்கு நீங்க மந்த்ராலயா பண்றது தெரியும், பெரிய வயலின் வித்வான் தெரியும், நிறைய இறை சேவை செய்றீங்கன்றது வரைக்கும் எனக்கு தெரியும் சார். பட் இப்போ நீங்க ஃபைனலாக சொன்ன விஷயங்கள் நிஜமா எனக்கு தெரியாது. இங்க வந்து தான் நான் பார்த்தேன், கேட்குறேன், தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே உங்களை பார்த்ததுல சத்தியமா நான் ரொம்ப மனசார சந்தோஷப்படுறேன் சார்.
சந்தோஷம்.
ஸோ இதுக்கு நிச்சயமா புதுயுகம் டீமுக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். இந்த தருணம் பத்தி உங்களுடைய விஷயம்.
அதாவது ஒரு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு என்னையும் கூப்பிட்டு புதுயுகம் டிவியில் ஒரு நல்ல ஒரு நாளாக எனக்கும் ஒரு பெரிய ஒரு என்கரேஜிங்காக இருக்குது. இல்லை என்னோடய குருநாதர், எல்லா குருநாதர், என்னுடைய வயலின் மேதை சந்தோஷ் சார் எப்போவுமே நினச்சிட்டு இருப்பேன். அவங்க ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கேன். இந்த மாதிரி நல்ல காரியங்களை செய்யறதுக்கு பல பேருடைய சப்போர்ட் இருக்கணும். அதெல்லாம் நம்ம ஆளாக இருக்கோம். ஸோ இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு பேங்க் ஆஃப் பரோடாவை திருப்பி சொல்கிறேன், அவ்வளோ சப்போர்ட் இன்றைக்கும் சேர்மன் ஃபங்க்ஷனால் என்னை வாசிக்க வைப்பாங்க, அவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்க.
ம் ம் ம்
I cannot forget. மிக்க நன்றி எல்லாருக்கும். திருச்சிற்றம்பலம்.
நன்றி சார், நன்றி. சரி நேர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி உண்மையிலே எனக்கு வந்து மெய் செலுத்துச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கேட்டு பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், நம்மளால நிறைய விஷயங்கள் பண்ண முடியல, பட் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்றவங்க ஐயா மாதிரி பர்சன்ஸை நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட சொன்னாலே அவங்க மற்ற விஷயங்களெல்லாம் கூட பார்த்துப்பாங்க. ஸோ நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.